எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். இது இலங்கையில் இருக்கின்ற அஹ், ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் அனைவருக்கும் அஹ், அத்தியாவசியமான அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு அஹ், விடயமாகும். இது ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய ஆணையாளர் நாயகத்தினுடைய கையொப்பத்துடன் வெளியாகி இருக்கின்ற ஒரு அறிவித்தலை பார்க்க இருக்கின்றோம். இந்த அறிவித்தலானது அஹ், ஏனைய, அதாவது எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்காத ஏனைய உ- உங்களது ஓய்வூதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் மிக அவசியமான ஒரு தகவல் என்பதனால் இதனை அனைவருக்கும் பகிர்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அத்தோடு சேனலினை கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற இவ்வாறான வீடியோக்களை நீங்கள் நோட்டிபிகேஷன் ஊடாக பெற்று பயன்பெறக்கூடியதாக இருக்கும். அஹ், இனி அந்த சுற்றறிக்கையை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அஹ் இந்த சுற்றறிக்கையானது அஹ், சகல அஹ், பிரதேச மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கென அஹ், விலாசமிடப்பட்டு அதன் ஊடாக ஓய்வூதிய சங்கங்கள் ஊடாக ஓய்வூதியர்களை சென்றடையக்கூடியதாக அஹ், ஓய்வூதிய திணைக்களம் இதனை வெளியிட்டிருக்கிறது. ஓய்வூதிய ஆணையாளரினுடைய அஹ், கையொப்பத்துடன் இது வெளியாகி இருக்கிறது. இதனுடைய தலைப்பை பார்ப்போமாக இருந்தால், அஹ், வெட்டு විශ්‍රාම වැටුප් දෙපාර්තමේන්තුවේ මහජන දිනය පැවැත්වීම සම්බන්ධයෙන් දැනුවත් කිරීම என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது அஹ், ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய பொதுமக்கள் தினத்தை நடாத்துவது தொடர்பான அறிவுறுத்தல் என்பது இதனுடைய தலைப்பாக இருக்கிறது. எனவே அஹ், ஓய்வூதியர்கள் ஓய்வூதிய விடயங்கள் சம்பந்தமாக அஹ், பிரதேச செயலகங்கள் மற்றும் மாவட்ட செயலகங்கள் அஹ், அதோடு ஓய்வூதிய திணைக்களத்துக்கு அஹ், செல்லுகின்ற போது அல்லது அஹ், தொடர்புகளை மேற்கொள்ளுகின்ற போது நீங்கள் நிச்சயமாக அஹ், இந்த அறிவுறுத்தலை பின்பற்றுவது அவசியமாகிறது. இதனை அஹ், பார்ப்போமாக இருந்தால், මෙරට විශ්‍රාමික ප්‍රජාව වෙනුවෙන් කාර්යක්ෂම හා වඩාත් ඵලදායී සේවාවක් ඉටු කිරීම කෙරෙහි අවධානය යොමු කරමින් විශ්‍රාම වැටුප් දෙපාර්තමේන්තුව මහජන ගැටලු නිරාකරණය හා අධීක්ෂණය කිරීමට සතියේ සඳුදා හා බදාදා යන දෙදින පමණක් වෙන් කර ගැනීමට තීරණය කර ඇත என்று சொல்லி அஹ், இந்த விடயம் செல்கிறது. அதாவது அஹ், இந்த நாட்டினுடைய அஹ், ஓய்வூதிய பிரஜைகளுக்கு அவர்கள் அவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு சேவையை வழங்குவதற்காகவும் அஹ், அவர்களுடைய ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய அஹ், பிரச்சனைகளை அஹ், அறிந்து கொள்ளுதல், பிரச்சனைகளை பெற்றுக்கொள்ளுதல் மற்றும் அதற்கு தீர்வுகளை வழங்குவதற்கு அஹ், வாரத்தின் திங்கள் மற்றும் புதன் கிழமைகளை மாத்திரம் பயன்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அஹ், உங்களுக்கு தெரியும், நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை அஹ், எழுத்துருவாகவோ அல்லது வாய்மொழி மூலமாகவோ அஹ், எந்த வாரத்தின் சகல நாட்களிலும் செல்லுகின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அதனை எதிர்காலத்தில் அவர்கள் அஹ், திங்கள் அல்லது புதன்கிழமைகளில் நீங்க உங்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக ஓய்வூதிய திணைக்கள அஹ், அதிகாரிகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து විශ්‍රාම වැටුප් දෙපාර්තමේන්තුව විසින් මහජන ගැටලු ලබා ගැනීම සඳහා උක්ත දිනය දෙක පමණක් වෙන් කරන බවත් සතියේ අනෙකුත් දිනයන් විශ්‍රාම වැටුප් ගොනු සම්බන්ධ කටයුතු සඳහා දෙපාර්තමේන්තුවේ සියලු නිලධාරීන් අවධානය යොමු කරන බවත් ඔබ කාර්යාලයට අනුබද්ධව කටයුතු කරන විශ්‍රාමික සංගම් වෙත දැනුවත් කරන මෙන් කාරුණික ඉල්ලා සිටිමි என்று சொல்லியிருக்கு. அதாவது ஏனைய தினங்கள்ல, அதாவது திங்கள் மற்றும் புதன்கிழமைகள்ல ஓய்வூதிய பிரஜைகளுடைய பிரச்சனைகளை பெற்று அதனை விரைவாக தீர்த்து வைப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதோடு அந்த இரண்டு நாட்களும் அதற்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். ஏனைய நாட்கள்ல வந்து ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் மற்றும் பிரதேச செயலகங்கள், மாவட்ட செயலகங்களினுடைய ஓய்வூதிய பிரிவு உத்தியோகத்தர்கள் வந்து ஓய்வூதியர்களுடைய கோவைகள் மற்றும் அதனுடைய செயற்பாடுகளை விரைவாக மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அதாவது சுற்றறிக்கைகள் வெளியிடப்பட்டு அதற்குரிய கணிப்பீடுகள் மற்றும் ஓய்வூதிய கணிப்பு அதிகரிப்புகள், இதற்கான செயற்பாடுகள் ஏனைய நாட்களில் இடம்பெறுவதற்கும் ஒழுங்குகள் செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை ஓய்வூதிய, அதாவது ஓய்வூதிய திணைக்களம், பிரதேச செயலகங்கள், மாவட்ட செயலகங்களுடன் இணைந்து செயற்படுகின்ற ஓய்வூதிய சங்கங்களுக்கு அறிவிக்குமாறும் இதில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களை நாங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் பிரதேச செயலகங்களுக்கோ அல்லது மாவட்ட செயலகங்களுக்கோ அல்லது ஓய்வூதிய திணைக்களத்துக்கோ முன்வைக்கின்ற போது நீங்கள் திங்கள் அல்லது புதன்கிழமை நாட்களை மாத்திரம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனைய தினங்களில் செல்லுகின்ற போது உங்களுடைய கால நேரம், அதோடு போக்குவரத்துக்குரிய செலவினங்களை நீங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதோடு உங்களுக்குரிய அதற்கான தீர்வுகளோ அல்லது அவர்கள் அதனை பெற்றுக்கொள்வதிலும் அலட்சியமாக இருப்பார்கள். எனவே உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அதாவது உங்களுடைய பிரச்சனைகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் அதற்கான தீர்வுகளை வழங்குவதற்காகவுமே அவர்கள் இரு தினங்களை ஒதுக்கி இருப்பது உண்மையிலே வரவேற்கக்கூடிய விடயமாக பார்க்கப்படுகிறது. ஏனால் இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே அவர்களுடைய பணிகளை ஆரம்பிக்கின்ற போது பொதுமக்களுக்கு ஒரு வினைத்திறனான சேவையை வழங்குவதற்காக தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஓய்வூதிய ஆணையாளர் அதில் உறுதியளித்திருந்தார். அதனுடைய ஒரு செயற்பாடாகவும் இதனை பார்க்கப்படுகிறது. எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய நண்பர் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அவ்வப்போது கிடைக்கப்பெறுகின்ற பெறுமதியான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.